எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும்.
அதற்கு துணை போன பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா? அவருக்கு ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா. திருட்டு சர்டிஃபிகேட்டில் படித்த புறம்போக்கு தானே அவன். ஏ ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்லை, இவர் தமிழ் குடி தாங்கி மயிரை பிடிங்கி நட்டு நிற்க வச்ச உன் மவன் போனதே இல்லைங்க. அந்த அன்புமணி ராமதாஸ் ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை. இந்த ஓட்டு போடுறதுக்கு மட்டும் போய் அந்த சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டு அவன் நடக்க முடியாம இருக்கிறான் ராமதாஸ். நீங்க சட்டத்தை பாஸ் பண்ண கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம். செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
பாமகவை பொது மேடையில் கெட்ட வார்த்தையில் பேசிய திமுக தற்குறி சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு தான் இந்த காணொளி. இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு காணொளி இந்த நாய் பேசி வச்சிருக்கான். அந்த காணொளியை கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக சமூக வலைதளங்கள்ல திமுகவும் திமுக கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளை சார்ந்த நபர்களும் வைரல் பண்ணிக்கிட்டும் பாமகவை கண்ட மேனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டும் திரியிறானுங்க. அந்த தற்குறிகளுக்கும் அதை பேசின அந்த முட்டா பையன் ஒன்றரை கண்ண சிவாஜிக்கும் சில பதிலடியை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்திருக்கு. இரண்டு நாட்களாகவே என்னுடைய சமூக வலைதளங்களை கொண்டு பல சொந்தங்கள் வந்து இந்த காணொலியை எனக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நேற்று இரவு வரைக்குமே அனுப்பியிருக்கிறாங்க. இவனுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்தே தீரணும், எப்படியெல்லாம் பேசி வச்சிருக்கான் பாருங்க அப்படின்னு வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. நாமளும் பார்த்தோம். பார்த்தா இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற இந்த தற்குறி வந்து இவனே ஒரு டயலாக் சொல்லுவான். என்ன அப்படின்னா, உன்னெல்லாம் உங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பெத்தாளா இல்ல பிதுக்குனாளா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில வந்து பேசி வச்சிருப்பான். அதே தான் திருப்பி அவனை கேட்கணும் நாம, புரியுதா? இந்த ஒன்றரை கண்ணனுக்கு நாம எப்படி திருப்பி கேட்கணும் அப்படின்னா, உங்க அம்மா உன்னை வந்து பார்த்தீங்கன்னா பெத்தாளா இல்ல பிதுக்குனாளா சொல்லு பார்க்கல. மேடையில ஏறிட்டாவே நீ வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டம் மயிருக்கு யாரோ ஒன்னாலும் மட்டு மரியாதை இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா பேசுவியா? அதையெல்லாம் தாண்டி அவன் அவனை பேசுறதும், அவங்க வீட்டு பெண்களை பேசுறதும், அவங்க வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்களை வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் ஏறி பேசுறதும் தான் திமுகவுடைய மிகப்பெரிய கொள்கை. இந்த திமுக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ஆட்களை தான் செக்யூர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேடையில ஏத்தி வந்து பார்த்தீங்கன்னா பேச வச்சுட்டு இருக்கு ஆபாச பேச்சுக்களை. புரியுதா இல்லையா? இந்த தற்குறி பையன் சொல்றான், சிஏஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக பாமக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டாங்களாம். அதனால இந்தியாவில் இருக்கிற இந்த தற்கூரிங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ எங்களுக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற பயம் வந்துருச்சான். பயம் வந்தா நேரா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு கிளம்பி போயிட்டுறா. சிவாஜி டே முட்டாப்பையா, டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கண்ணா கிளம்பி போடா, உனக்கு என்னடா வந்து பார்த்தீங்கன்னா பதட்டத்தோட நீ ஏன் வாழ்ற, பதட்டத்தோட நீ ஏன் இருக்கிற, கிளம்பி போடா. உன்னை எவன்டா வந்து பார்த்தீங்கன்னா எங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க சொல்றது, உன்னை எவன்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள இருக்க சொல்றது, உனக்கு அவ்வளவு வலி இருக்குதுன்னா கிளம்பி போடா மயிறு. சொல்லு பார்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவாக அன்புமணி வாக்கு போட்டு வந்துட்டாராம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், இது கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாராம். அவன் அந்த நாய் பேசுறான், என்ன பேசுறான் அப்படின்னா, உனக்கு தான் வயசாயிடுச்சு இல்ல, நீ செத்து தொலையாண்டா, உன்னெல்லாம் எவன்டா வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி தர்மத்தை பத்தி பேச சொல்றது அப்படின்னு பேசுறான். டே வெண்ண, உனக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா இளம ஊஞ்சல் ஆடுதடா, டே சிவாஜி, டே டோரி கண்ணா, டே ஒன்றரை கண்ணா, உனக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா இளம ஊஞ்சல் ஆடுதோ சொல்லு பார்க்கலாம். தடுக்கி விட்டா நாளைக்கு உலகம் வந்து பாத்தீங்கன்னா செத்து போயிருவ. நீ வந்து பாத்தீங்கன்னா எங்க மதுரை ஐயா பத்தி வந்து பாத்தீங்கன்னா பேசுற செத்து தொலைடா அப்படின்னு. நீ செத்து தொலைடா, உன்னுடைய கட்சி கொள்கையை பத்தியோ உன்னுடைய கட்சியை வந்து பாத்தீங்கன்னா விஷயத்தை பத்தி நீ பேசிட்டு தெரியறா டோரி கண்ணா. நீ என்னடா வந்து பாத்தீங்கன்னா பாமக பத்தி பேசுறதுக்கு நீ யாருடா, நீ எவன்டா? நீ மேடையில ஏறிட்ட அப்படின்னா எதை வேணாலும் பேசுவியா? நீ அவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா அப்பாட்டாக்கர் மயிரா சொல்றா? உனக்கெல்லாம் மரியாதை மயிறு, நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு, உனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேடையில ஏறிட்ட அப்படின்னா இஷ்ட மயிருக்கு நீ எல்லாம் பேசிட்டு தெரியவ சொல்லு பார்க்கலாம். ஆனா இது போன்ற ஆட்களை வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து பாத்தீங்கன்னா செக்யூர் பண்ணும். எப்படி செக்யூர் பண்ணும்? குஷ்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா பேசின ஆளு தானே நீ. குஷ்பு மட்டுமா, எல்லா கட்சியில இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு பெண்கள் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்தி பேசுற கேவலமான புத்தி கொண்ட ஈன புத்தி கொண்ட ஒரு ஆளு தாண்டா சிவாஜி நீ. உனக்கெல்லாம் நல்ல சாவு வருமா சொல்லு பார்க்கலாம். நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாவு சாவியா சொல்றா? ம் உன் கட்சி உன் கொள்கை நீ வந்து பாத்தீங்கன்னா தலைவன் நினைக்கிறவன் எவன வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு போ, அதை பத்தின கவலை எங்களுக்கு கிடையவே கிடையாது. எங்களுடைய தலைவரையோ எங்களுடைய கட்சி கொள்கையையோ எங்களுடைய நிலைப்பாட்டையோ விமர்சனம் பண்றது உனக்கெல்லாம் அருகதை மயிரே கிடையாது. சொல்லு பார்க்கலாம். என்ன உன் கட்சிக்காரங்க நீட்டை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, நீட்டை ஒழிச்சிட்டாங்களா? சிஏவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தை போட்டீங்க, கிழிச்சு தள்ளிட்டீங்களா? சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுக்குள்ள சந்தி சிரிச்சிட்டு இருக்குது. செங்கல்பட்டுல வந்து பாத்தீங்கன்னா படிக்கிற வந்து பாத்தீங்கன்னா மாணவிகளை வந்து பாத்தீங்கன்னா பாலியல் வந்து பாத்தீங்கன்னா வன்புணர்வு பண்ணியிருக்கிறானுங்க அங்க இருக்கிற ஆசிரியர்கள். இதை பத்தி பேசுங்கடா. பரந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா விமான நிலையம் அமைக்கிறதுக்கு நிலம் நீங்க தானே வந்து பாத்தீங்கன்னா குத்தகை எடுத்து கொடுக்குறீங்க மத்திய அரசுக்கு.
அங்க வாழ்ற விவசாயிகளுக்கு எந்த ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவும் நீங்க தெரிவிக்கல. ஆனா டெல்லி வரைக்கும் போய் அங்க இருக்கிற தற்கொலை விவசாயிகளுக்கு நீங்க ஆதரவு கரம் நீட்டுறீங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பரந்தூரை சுற்றி இருக்கிற விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்காத நீங்க நெய்வேலியில வந்து பாத்தீங்கன்னா விவசாய நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போற மத்திய அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு தெரிகிற நீங்க, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாமகவையும் எங்களையும் விமர்சனம் பண்றது உனக்கு எல்லாம் தகுதியே கிடையாதுடா. டோரிக்கண்ணா, டே சிவாஜி, உன்னெல்லாம் உங்க அம்மா பெத்தாலா இல்ல பிதுக்குனாலா சொல்லு பார்க்கலாம். கண்டிப்பா உங்க அம்மா உன்னை பிதுக்கி தான் போட்டிருப்பா. இதெல்லாம் வந்து பிதுக்கி போடுறதுனாலதான் ஒரு கண்ணு வந்து பாத்தீங்கன்னா டோரி கண்ணா வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கு உனக்கு, புரியுதா? நல்ல முறையில நீ பிறந்ததுன்னு வச்சுக்க, உனக்கு இப்படியாப்பட்ட மூஞ்சு முகரையும் வந்திருக்காது. இப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க மேல வரவே வராது. இவங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கலாமா, அது பிரச்சனை எல்லாம் இந்த டோரி கண்ணனுக்கு. ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறது இந்த டோரி கண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உறுத்து தாம்பா, இந்த நாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உறுத்து தாம்பா, செத்து தொலைடா அப்படின்றாரு. நீ செத்து தொலைடா, உன்னை எவன்டா வந்து பாத்தீங்கன்னா மேடையில ஏறி பாமக பத்தி பேச சொல்றது சொல்லு பார்க்கலாம். நீ யாருடா நீ? உன் கட்சியே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இங்க சட்ட ஒழுங்கு வந்து பாத்தீங்கன்னா சரியா இல்லாம ஒட்டுமொத்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா காரி துப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறான். நீ வந்து பாத்தீங்கன்னா எங்களை பத்தியும் எங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டு பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ற. இதையெல்லாம் விட்டுருங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தற்குறி பையன் பேசின வீடியோவை கடந்த வந்து பாத்தீங்கன்னா நான்கு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பரப்பிட்டு திரியிறானுங்க தெரியுமா? திமுக சார்ந்த அந்த தற்குறிங்க அவனுங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கணும். எப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வந்து பாத்தீங்கன்னா டோரிக்கண்ணை ஏதோ பேசி வச்சிருக்கான். இந்த டோரிக்கண்ணனுடைய ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பேச்ச இந்த வந்து பாத்தீங்கன்னா தற்கூரிங்க எடுத்து சமூக வலைதளங்களை பரப்பிக்கிட்டு பாமக வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு திரியிறானுங்க பாத்தியா? நீங்கெல்லாம் ஒன்னா நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பொறுக்கிங்கடா, புரியுதா இல்லையா? மேடையில ஏறினாவே வந்து பாத்தீங்கன்னா பொறுக்கி பேச்சு, புரியுதா? பொம்பளைங்களை மதிக்காத வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரியற இந்த டோரி கிணறுனா பாமக சார்ந்தவர்கள் பெருசா எடுத்துக்காதீங்க, புரியுதா? இவனுக்கு நாம திரும்ப சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், இவங்க அம்மா இவனை பெக்கலை பிதுக்கி இருக்கிறா. பிதுக்கணும் இவன் வந்து பாத்தீங்கன்னா மேடையில ஏறினா எல்லா பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா தப்பா தான் பேசுவான், எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா தப்பா தான் பேசிக்கிட்டு தெரிவான். கேட்டா நான் திமுக சார்ந்தவன், எங்க கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் உன்னதமான கட்சி அப்படின்னு பேசிக்கிட்டு தெரிவான். பஞ்சாப்ல நடக்கிற விவசாய போராட்டத்துக்கு ஆதரவுக்காரன் நீற்ற திமுக, பரந்தூர்ல இருக்கிற விவசாயிகளுக்கு ஆதரவுக்காரன் நீட்டல, நெய்வேலியில இருக்கிற விவசாயிகளுக்கு ஆதரவுக்காரன் நீட்டல, புரியுதா? இவனுங்கெல்லாம் பேசுறானுங்க இவனுங்க, புரியுதா? நாங்கள் தமிழ்நாட்டை டேய் நிறுத்துக்கடா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கிறோம், புரியுதா இல்லையா? ம் வன்னியரை நீங்க எப்படியெல்லாம் வஞ்சித்து எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொளுத்துக்கிட்டு எங்க மக்களை ஏமாற்றி வந்து பாத்தீங்கன்னா வாக்கு வங்கிகளை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கும் எங்களுக்கும் நல்லபடியா தெரியும்.
புரியுதாடா? டே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, நான் நேரடியாகவே சொல்றேன். நான் பாமக சார்ந்தோ வன்னியர் சமூகத்தை சார்ந்தோ வன்னியர் சங்கத்தை சார்ந்தோ மருத்துவர் ஐயா அவர்களையோ அன்புமணி அவர்களையோ பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது. புரியுதா? தகுதியே கிடையாது. இந்த தற்குறி பையன் டோரி கண்ணன் பேசின விஷயத்தெல்லாம் வன்னியர்கள் பெரிதாக எடுத்துக்காதீங்க. நமக்கு எதிராக இருக்கிறவன் இப்படியாப்பட்ட பேச்சுக்களை மக்கள் மத்தியில பரப்பிட்டு தான் தெரிவான். புரியுதா? இந்த நாய்ங்க பரப்புறாங்க அப்படின்னு வன்னியர்களோ பாட்டாளி சொந்தங்களோ கோவப்பட வேண்டாம் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். அதே போல சிவாஜி, உனக்கெல்லாம் மரியாதை இல்லாம பேசுனதுக்காக வருத்தம் தான் எனக்கு. புரியுதா? வயசான ஆளு நீ, டோரி கண்ண இன்னும் ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை ஓட்டி இந்த மண்ணில் இருக்க போற. புரியுதால? வயசாயிடுச்சுல்ல, மேடையில வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்ட அப்படின்னா வாயில எதை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியா, அதுக்குத்தான் ஒரு பழமொழி இருக்குது. நாற்பது வயசுக்கு மேல போயிட்டா நாய் குணம் அப்படின்னுவாங்க. உனக்கு அந்த குணம் தான் இருக்கும் போல இருக்குது. லொல்லு லொல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேடையில ஏறி வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு திரியிற நீ கத்தன விஷயத்த பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஏதோ தற்குறிங்க வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பரப்பிக்கிட்டு தெரியுது. டே டோரி கண்ணா சிவாஜி, நீ பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பதுசா உன் கட்சியோட கொள்கையும் உன் கட்சியில இருக்கிற கொள்கையை பேசி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை கவர்ந்து வாக்கை வாங்கிட்டு போயிட்டே இரு. புரியுதா இல்லையா? நீ பாமகவையோ பாமக சார்ந்து இருக்கிற அரசியல் விஷயத்தையோ விமர்சனம் பண்றதுக்கு உனக்கெல்லாம் ஒரு துளி கூட அருகதை கிடையாதடா பிதுக்கப்பட்ட மகனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்யற. இந்த தற்கொலையெல்லாம் பெருசா கண்டுக்கவே வேண்டாம். இவனுக்கு அவ்வளவு தூரம் சிஏவுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்பாடு இருக்குது அப்படின்னா கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல பாகிஸ்தானுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு போடா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போடா. உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா எரியுதுன்னா விட்டு நாட்டை விட்டு வெளியே போடா மயிறு. உன்னெல்லாம் எவன்டா வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு சொல்றது. அவ்வளவுதான் நம்ம சொல்ற ஒரே ஒரு பதில் இந்த தற்குறி பையன் டோரி கண்ண சிவாஜிக்கு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தங்களும் புரிந்து கொள்ளணும், பாட்டாளி சொந்தங்களும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் புரிந்து கொண்டு இந்த தற்குறியும் இந்த தற்குறியோடைய கட்சியையும் ஒருபோதும் வன்னியர்கள் ஆதரவு கரம் நீட்ட வேண்டாம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.